Guru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட கர்நாடக இசையோட ஜாம்பவான் Nithyasree Mahadevan மேடம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்கள் இப்போ கான்சர்ட்டில் கடைசியாக பாடின பாட்டு பாரத சமுதாயம் வாழ்கவே, அது மூலமாகவே நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கீங்க. எங்கள் நேயர்களுக்கு உங்களோட முயற்சி பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லணும் மேம்.
இன்றைக்கி ஆக்சுவலாக இன்றைக்கி கச்சேரி பற்றி சொல்கிறேன். இன்றைக்கி கச்சேரி வந்து கர்நாடிகா அண்ட் பார்த்தசாரதி சுவாமி சபா இந்த ரெண்டு பேரும் இணைந்து நடத்துகிற பாரத் சங்கீத் உத்சவ் அப்படின்றதுல நானும் இன்னும் என்னோட சில கலைஞர்கள், அதாவது லாவண்யா சுந்தரராமன், வித்யா கல்யாணராமன், வசுதா ரவி, அனாஹிதா அபூர்வா, இவர்களோட ஒரு பெரிய டீமோட இன்னும் கொஞ்சம் சிங்கர்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட், இதோட ஒரு நூறு school children from various schools அவங்களோட இணைஞ்சு தான் இந்த கச்சேரியை பாடினேன். இது என்ன விசேஷம்னா, இந்த ஒரு ஒரு வருஷ காலமாக எங்களுடைய ஒரு குளோபல் கர்நாடிக் மியூசிஷியன்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு ஒரு இசை கலைஞர்களுடைய கூட்டமைப்பு அது. அந்த ஒரு மீட்டிங்கில் நாங்கள் பேசி கொண்டிருந்த பொழுது கச்சேரிக்கு இன்றைக்கி வந்து ஜென்ரலி கூட்டம் வரதில் வந்து ஒரு டிப் இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுவும் போஸ்ட் கோவிட் வந்து அது வந்து ரொம்ப அப்பட்டமாக தெரியறது, ஒரு சிக்னிஃபிகண்ட் டிக்ரீஸ் இந்த number of rasikas attending the concert இருக்கிறத வந்து ஹே ஏதாவது அதை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்ச பொழுது முதல்ல எனக்கு தோணினது இந்த வேர்லேருந்து பிடிக்கணும். அதனால் ஒரு இந்த ஸ்கூல் லெவல்லேருந்தே குழந்தைகளுக்கு கர்நாடக சங்கீதம் கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கூல் சில்ட்ரனோடலாம் நான் கலந்து ஆலோசிச்சுட்டு நான் எல்லா வேரியஸ் ஸ்கூல்ஸை போய் மீட் பண்ணேன். அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸில் அந்த குழந்தைகளை ஒரு ஒரு டீமோட போயிட்டு நிறைய அவங்கள்ட்ட ஒரு இன்ட்ராக்டிவாக சொல்லி கொடுக்கறது. கர்நாடிக் மியூசிக் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அது போர் இல்லை, அதுலேயும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கும், நீங்கள் ரசிக்கலாம், நீங்கள் கற்றுக்கலாம், நீங்கள் ரசிக்காவாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெர்ஃபார்மராக இருக்கலாம். இப்படிலாம் சொல்லும்போது நிறைய குழந்தைகள் கச்சேரியே கேட்டதில்லைன்ற குழந்தைகள் கூட இனிமேல் எங்களுக்கு கேட்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி அவங்க ஸ்டூடெண்ட் அம்பாசிடர்ஸ் ஆஃப் கர்நாடிக் மியூசிக்னு ரெஜிஸ்டர் பண்ணினாங்க. ஒரு சிட்டியில் ஒரு நாற்பது ஐம்பது ஸ்கூலில் போய் நாங்கள் அட்ரஸ் பண்ணோம். ஒரு ஆயிரம் குழந்தைகளை எங்களுடைய ஒரு அந்த விங்ஸில் நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ இந்த இந்த ப்ராஜெக்ட் பேர் கார் கிரியேட்டர் ரசிகா அப்படின்னு இந்த ஒரு ப்ராஜெக்டில் என்ரோல் பண்ண குழந்தைகளோடு இந்த கச்சேரி பண்ணணும்னு எனக்கு சசிகிரண் அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் இந்த குழந்தைகளுக்கு ஒரு ஒரு மாத காலமாக ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த கச்சேரியை நான் பாடினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மேம், அவ்வளோ குழந்தைங்கள ஸ்டேஜில் பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டு ஏஜில் நிறைய உட்காந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பாடினாங்க. இன்னும் இவங்களுக்கு கர்நாடிக் மியூசிக்கில் அவங்களோட ஆர்வத்தை தூண்டுறதுக்கு வேறு எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இப்போ பிளான் பண்ணியிருக்கீங்க மேம்?
ஆல்ரெடி வந்து இப்போது ஒரு லாஸ்ட்டு போன வருஷம்தான் என்ரோல் பண்ணிட்டேன், ஜஸ்ட் பிஃபோர் டிசம்பர். போன டிசம்பரில் அவங்களுக்கு வந்து ஒரு முப்பது கச்சேரியை கேட்கறதுக்கான பாசஸ்லாம் நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தோம். அந்த குழந்தைகள் வந்து பெரிய பெரிய வித்வான்கள் விதூஷிகளுடைய கச்சேரியெல்லாம் கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம். சபாக்களுடைய ஒரு ஒத்துழைப்போடு தான். பார்த்தசாரதி சுவாமி சபா, மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ், பிரம்மகான சபா, இந்த மாதிரி அவர்கள்லாம் வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து ஸ்டூடெண்ட் அம்பாசிடர்ஸ் அப்படின்ற அந்த கார்டை காமிச்சா அவங்க கச்சேரி கேட்கறதுக்கான ஒரு பர்மிஷன் பாசஸ்லாம் கொடுத்தாங்க. ஒரு எழுநூற்றம்பது குழந்தைகள் கச்சேரி கேட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய நம்பர் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். இந்த குழந்தைகளில் ஒரு ஐம்பது நூறு குழந்தைகள் ஒரு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ரசிகர்களாக வரணுன்றது தான் ஒரு ஆசை. பெர்ஃபார்மராக வந்தால் இன்னும் சந்தோஷம். ஸோ அதுக்கப்புறமா இப்போ வந்து மகான் மேதை அப்படின்ற ஒரு சீரீஸில் நிறைய கர்நாடக சங்கீதத்தில் இருக்கிற மகான்கள், மேதைகள் அவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். இன்ஃபேக்ட் ஜிசிஎம்ஏயோட பிரசிடென்ட் வந்து ஸ்ரீமதி சுதா ரகுநாதன் அம்மா அவர்கள் வந்து எம்எல் வசந்தகுமாரி அம்மா பற்றி சொன்னாங்க. விஜய் சிவா சார் வந்து முத்துசுவாமி தீட்சிதர் பற்றி பேசினாங்க. உன்னிகிருஷ்ணன் சார் வந்து தியாகராஜர் பற்றி பேசினாங்க. இதெல்லாம் வேறு வேறு ஸ்கூலில் போய் நான் வந்து பட்டம்மா அம்மா பற்றி பேசினேன். ஸோ இது மாதிரி அந்த குழந்தைகளுக்கு நிறைய அவேர்னஸ், நிறைய டெக்னிக்கலான விஷயங்கள் மெதுவாக அவங்கள வந்து நான் ஒரு விஷயம் ஆஸ் அ மியூசிஷியன் கச்சேரி கேட்கறதுக்கு இந்த குழந்தைகள்லாம் நிறைய வரணும்னு ஆசைப்படுறோம். I have a big team helping me out, இந்த ஜிசிஎம்ஏ கார் டீம்னு. ஆனால் இன்னொரு பக்கமாக நான் யோசிச்சேன்னா இன்றைக்கி இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய அகடமிக் ப்ரெஷர், அதுவே இல்லை. அவர்களே அவர்களுடைய சின்ன மனசுக்குள்ளே பார்த்ததுன்னா நிறைய விதமான கலக்கங்கள். இந்த குழந்தைகள்லாம் இத்தனூண்டு குழந்தைகள் வந்து சொல்லும், மேடம் எனக்கு ஒரே டென்ஷன் அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அதை சிறகடிச்சு ஆ ப பறக்க வேண்டிய ஒரு வயசுலன்னு. இந்த மியூசிக் அப்படின்றது அந்த குழந்தைகளுக்கும் ஒரு பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும், ஒரு ஒரு தோழியாக வாழ்க்கை முழுக்க ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குற, புத்துணர்ச்சி கொடுக்குற ஒரு நல்ல தோழியாக என்றைக்கும் வரும் அப்படின்ற ஒரு நோக்கமும் நிச்சயமாக இருக்குது.
ரொம்ப நன்றி மேம். உங்களோட இந்த இது வந்து வெற்றியடைய குருநேயர்கள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் மேம். ரொம்ப நன்றி மேம் உங்களோட டைம் கொடுத்தது.
நன்றி.